அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனி நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் உப்பஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் சரத்ருது விருச்சிக கார்த்திகை மாதம் பதினெட்டாம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி நான்கு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சதுர்தசி காலையில ஏழு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் இருக்கு. அதன் பின் பௌர்ணமி. கிருத்திகை நட்சத்திரம் மாலை மணி மூணு பதிமூணு வரைக்கும் இருக்கு. அதன் பின் ரோஹிணி. நட்சத்திர யோகம் சரியா இல்லை. சிவ நாம யோகம், வணிஜை கரம். இன்றைக்கு பௌர்ணமி விரதம் பூஜை எல்லாமே இன்றைக்கு தான். சர்வாலய தீபம் இன்றைக்கு தான். வைகானச தீபம் இன்றைக்கு தான். கணப்புல்லர் குரு பூஜை, திருமங்கையாழ்வார் திருநட்சத்திரம், தத்தாத்திரேய ஜெயந்தி. சில பஞ்சாங்கங்கள்ல பாஞ்சராத்திர தீபமும் இன்னைக்கு தான் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கா. பட் நம்ம சில பஞ்சாங்கங்கள்ல பாஞ்சராத்திர ஜெயந்தி நாளைக்கு, பாஞ்சராத்திர தீபம் நாளைக்கு சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் நல்லெண்ணெய். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில சந்திரன், கர்க்கடக ராசியில குரு பகவான் வக்ரநிலையில், சிம்ம ராசியில கேது, துலா ராசியில புதன், விருச்சக ராசியில சூரியன் செவ்வாய் சுக்கிரன், கும்பராசியில சனி ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா, நம்முடைய ராசிக்கு கோச்சார சந்திரனுடைய நகர்வு மிகப்பெரிய அனுகூலம் தரக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு. பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள், சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வலிமை, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு, மூன்று, ஐந்து, ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியில உச்சம், சமசப்தமத்துல மூன்று கிரகங்களுடைய ஒரு அற்புதமான ஒரு நகர்வு, ரொம்ப ரொம்ப அனுகூலமான ஒரு நாள். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆட்சி அதிகாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை உங்களுக்கு வாரி வழங்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய மாற்றங்களை இன்று நீங்கள் பெறுவீர்கள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு, மூன்று, ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்கள், சுபவிரய செலவுகள் உண்டாகக்கூடிய ஒரு நாள். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். பயணங்கள் திட்டமிட்டபடி நடைபெறும்.
நீங்க எந்த ஒரு முயற்சி பண்றதா இருந்தாலும் இன்னைக்கு பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லபடியா நமக்கு நடைபெறும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்தெல்லாம் மிகப்பெரிய முன்னேற்றங்களை இன்று நீங்கள் பெறப்போகிறீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். குடும்பம் சார்ந்த விஷயத்துல மிகப்பெரிய அனுகூலங்கள் ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்யலாம். சிறப்பாகவே நடக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரம் மேம்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்கள், ராசிநாதன் லாபஸ்தானத்துல உச்சமான ஒரு நிலையில சஞ்சாரம் பண்றது உங்களுக்கு பல விதத்திலும் யோகத்தை அள்ளி கொடுக்கும். நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை நமக்கு கொடுக்க போறது. தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்தெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட இருக்கக்கூடிய தடங்கல்கள், சிக்கல்கள் ஒரு விலகும். ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பா அற்புதமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் அனுகூலங்கள் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மன யோகங்கள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் மேம்பாடு, குடும்பத்தில் மகிழ்ச்சி ஆகியவை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்கள், நமக்கு இன்றைய நாள் எடுத்துட்டோம்னா கேந்திரங்கள் ரொம்ப ரொம்ப பலமா இருக்கு. எல்லா கேந்திர ஸ்தானங்களிலுமே இன்றைய நாட்கள்ல கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. முக்கியமா தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப வலிமையா இருக்கு. புதிய தொழில் ஆரம்பிப்பது, புதிய உத்தியோகம் சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபடுறது, இது எல்லாமே இன்றைக்கு ஒரு பெரிய மாற்றங்களை உங்களுக்கு வாரி வழங்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் மிகப்பெரிய அனுகூலங்கள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம்.
கன்னியா ராசி அன்பர்களே, திரிகோணம் பலமா அமைஞ்சிருக்கு. ஒரு நம்மளுடைய ராசிநாதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ண, ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்க, ஒன்பதாம் இடத்தில் கோச்சார சந்திரனுடைய நகர்வு என ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால அனுகூலங்கள் உண்டாகும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தையும் தாண்டி ஜெயிப்பீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்ப கவனமா எச்சரிக்கையா செய்ய வேண்டிய ஒரு நாள். பொருளாதாரத்துல வரவுக்கு எந்த விதமான குறைவுகளும் இருக்காது. அதே வேளையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து நடந்துக்கணும். தொழில் உத்தியோகத்துல கடுமையான பணிச்சுமை காணப்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் அமையும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பேசும்போது கவனம் தேவை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்கள்ல அலைச்சல் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் சமசப்தமத்துல பயணம். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். நீண்ட நாட்களா ஏதோ ஒரு காரணத்துக்காக நம்மளுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள் பிரிஞ்சிருக்கலாம். அது மீண்டும் சேர்வதற்கான ஒரு சூழல் இன்று ஏற்படும். பொருளாதாரத்தில் அபரிமிதமான வளர்ச்சி, முன்னேற்றம் காணப்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தன முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு.
தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம். சில நேரங்கள்ல நமக்கு ஞாபக மறதி உண்டாகலாம். புதிய முயற்சிகள்ல ஈடுபடும் போதெல்லாம் கொஞ்சம் கவனம் அவசியம். பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் அது எல்லாமே இன்றைக்கு காணப்படும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் ஏற்படும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால அனுகூலங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்கள், தொட்டதெல்லாம் தொடங்கும். ஐந்தாம் இடம் ரொம்ப ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. நாம எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு அனைத்து விதத்திலும் ஒரு முன்னேற்றங்கள், ஒரு பாக்கியங்கள், யோகங்கள் என்று கண்டிப்பான முறையில் வந்து சேரும். எல்லா வகையிலுமே ஒரு முன்னேற்றத்தை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொருளாதாரத்தில் வளர்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, தொழில் உத்தியோகத்தில் ஏற்றம், முன்னேற்றம், நல்ல ஒரு மாற்றம் எல்லாமே இன்று காணப்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்கள், கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு இன்று உண்டாகும். பல வகையிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை நீங்க பெறுவீர்கள். தொழில் உத்தியோகத்திலெல்லாம் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய முன்னேற்றங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் நமக்கு காத்துருக்கு அப்படின்னு நாம சொல்லலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண்மனை யோகங்கள் உண்டாகும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். கல்வியில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் நீலம்.
மீனராசி அன்பர்கள், தைரியமா தன்னம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் இன்று முடிவெடுப்பீர்கள். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல் என்பது நிலவும். யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்க முடியும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். ஒரு ஏற்றம், முன்னேற்றம், நல்ல மாற்றத்தினை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால ஒரு பெரிய அனுகூலங்கள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு, ஐந்து, ஆறு, ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வளமான செல்வத்தையும் நலத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை, நாட் ரீச்சபிளில் இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சங்கடங்கள் ஏற்பட்டுருச்சுன்னா அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். எந்த ஒரு சேவைகளுக்குமே கட்டணம் என்பது அவங்கவங்க விருப்பம்தான். ஸோ இதுதான் நம்மளுடைய ப்ரொசீஜர். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் Perungulam Ramakrishnan. நன்றி, வணக்கம்.